Hi friends, good morning. பாருங்கள், இந்த ரோஸ் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. ஸோ கார்டனில் நிறைய பூ இருக்குது. இது அன்னோன் ஐடி, அது என்ன ஐடி மிஸ் ஆகுது. பாருங்கள், கலர் ரொம்ப அழகாக இருக்குது, நிறைய மொட்டு இருக்குது. ஸோ நேற்று இதை காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை வாங்கி வைங்க. அப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் பக்கத்தில் போனாலே. இது டபுள் டிலைட்டு. இதுவும் வந்து நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு. ஸோ நிறைய பூ பூத்துருக்கு கார்டனில். ஸோ எல்லாமே இன்றைக்கி ப்ரூன் பண்ண போகிறேன். இந்த பூ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்போ தான் அடுத்த க்ரோத் இருக்கும். ஸோ இன்றைக்கி லாங் வீடியோவில் ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பார்த்துட்டு இந்த பூ எல்லாத்தையும் ப்ரூன் பண்ணுறது தான் இன்றைக்கி டாப்பிக்கு. ஸோ இதுவும் பாருங்கள், அன்னோன் ஐடி. ஸோ ஐடியெல்லாம் கொஞ்சம் சிலது மிஸ் ஆனனால நிறையா இது தெரிய மாட்டேங்குது. பாருங்கள், நல்ல ஒரு ஒரு ஒயிட் கலரில் இருக்குது, அழகாக இருக்குது. இது இம்பேரட்டிஸ் ஃபர்ஹா அப்படிங்கிற ஒரு ரோஸு. நிறைய முள் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது கலரு, ஒரு டிஃப்ரெண்ட் கலரு, ஒரு ஆரஞ்சும் ஒரு இந்த கலர் மிக்ஸ் ஆனது, சாண்டில் கலர் மிக்ஸ்டாக இருக்குது. இது நேற்று நான் காட்டியிருப்பேன், ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு. ஸோ கார்டனில் நிறைய பூ இருக்குது. ஸோ இந்த கிளைமேட் நல்லா இருக்குது. இது ஒரு பலூன் ரோஸு, உமியில் வச்சுருக்கேன், நல்லா பூ பூக்குது. ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க, அதை பற்றி பார்க்கலாம் டீட்டெயில்டாக. கார்டனில் இருக்க பூவெல்லாம் சிலதை காட்டிட்டேன், சிலதை இன்னும் காட்டலை. இது வந்து மார்க்கோ போலோங்கிற ஒரு ரோஸு, இதுவும் உமியில் இருக்குது. நல்லா பூ பூக்குது, நிறைய மொட்டு இருக்குது. ஸோ உமிக்கு மாற்றினதுக்கப்புறம் நல்லா க்ரோத் இருக்குது. ஸோ தாராளமாக உமியில் கூட வைக்கலாம்ப்பா, நீங்கள் வச்சு இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கலாம். இது சன்னி ஸ்கைங்கிற ஒரு ஹார்டி வெரைட்டி, இதுவும் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், இது கொக்கோபீட்டில் நம்ம வளர்க்குற ஒரு மூணு செடியில் மூணு பூ இருக்குது. இந்த பூவை கட் பண்ணி எடுக்கணும். நல்லா பூ பூத்துருக்கு. ஸோ இது என்ன ஐடின்னு தெரியல, ஜுமேலியா மாதிரி இருக்குது. ஸோ அது பூத்ததுக்கப்புறம் தெரியும். ஸோ பாருங்கள், இந்த பிளாக் ரோஸ் ஆல்ரெடி கட் பண்ணோம், திருப்பி நிறைய பூ பூத்துருச்சு. ஸோ எல்லாத்தையுமே இன்றைக்கி ப்ரூன் பண்ணிட வேண்டிதான். Thank you friends.